நேயர்களுக்கும் வணக்கம். இப்போது நாம் பேச இருப்பது சனிப்பெயர்ச்சியை பற்றி பேச இருக்கிறோம். அதற்கு மிக பிரதான கடவுள் சிவனின் அம்சமாக இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவர். இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் தான் சனிக்கு பிரதான கடவுள். இது சிவனுடைய ஒரு அம்சம். அது போக அஷ்ட பைரவர்களும் இருக்கிறார்கள். 8 விதமான பைரவர்களும் இருக்கிறார்கள். அந்த 8 விதமான பைரவர்கள் யார் யார் அப்படின்னா, அஜிதாங்க பைரவர், ருரூர பைரவர், சண்ட பைரவர், குரோதன பைரவர், கபால பைரவர், உன்மத்த பைரவர், சம்ஹார பைரவர். 8 திசைக்கும் 8 பைரவர்கள் இருக்காங்க. இந்த 8 திசைக்கும் 8 பைரவர் இருக்கக்கூடிய ஒரே 2 ஆலயங்கள் இருக்கின்றன. ஒன்று சீர்காழி, மற்றொன்று திரு ஆரகலூர், சேலம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த சீர்காழி என்பது சிதம்பரம் போகிற மார்க்கத்தில் இருக்குது. ஞானசம்பந்தர் அவதரித்த ஸ்தலம். அங்கே 8 திசையிலும் 8 கால பைரவர்கள் இருக்கிறார்கள். இங்கே அந்த திரு ஆரகலூரிலும் 8 பைரவர்கள் வாகனத்தோடு காட்சி இருக்கிறார்கள். இந்தியாவிலேயே இந்த 2 இடங்களில் தான் 8 பைரவர் ஒரே இடத்தில் கோவில் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அஜிதாங்க பைரவர் என்பதை மயில் வாகனத்தில் இருப்பவர், ருரூர பைரவர் என்பதை காளை வாகனமாக கொண்டவர், சண்ட பைரவர் என்பது மயில் வாகனமாக கொண்டவர், குரோதன பைரவர் என்பது காக வாகனமாக இருப்பவர், கால பைரவர் என்பது யானையோடு இருப்பவர், உன்மத்த பைரவர் குதிரையோடு இருப்பவர், சம்ஹார பைரவர் நாயுடன் இருப்பவர், பீஷ்ண பைரவரும் நாய் வாகனத்தையே கொண்டிருப்பவர். சொர்ணாசுர பைரவர் தன்னுடைய பீடத்தில் தன்னுடைய ஆகர்ஷணமாக சக்தி தேவியை, பைரவியை, பைரவர் பைரவியை வைத்திருக்கக்கூடிய இந்த படத்தை நீங்கள் வைத்து வழிபட்டால் சனீஸ்வரருடைய எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. இப்போது இந்த சொர்ண ஆகர்ஷண பைரவர் எங்கெல்லாம் இருக்கிறார்கள்? 12 ராசிக்கு நம்ம வக்கர சனி பயிற்சி இப்போ பேசுகின்ற பொழுது ஆலயங்களும் சொல்ல இருக்கிறேன். அந்த பரிகாரத்திற்கு நீங்கள் இந்த ஆலயங்கள் சென்று வழிபட்டால் கண்டிப்பாக சனீஸ்வரருடைய எந்த ஒரு கெடுபலன்களும் நீங்கி நற்பலன்கள் பெற முடியும். நற்பலன் உள்ள ராசியில் இருப்பவர்கள் கூட நல்ல பலன்களை விரைவில் அடைய முடியும். சனீஸ்வரர் என்பது மிகவும் சிறப்புடைய ஒரு நவக்கிரகங்களில் சிறப்புடையவராக கருதப்படக்கூடியவர். அவருக்கு நாங்கள் ஜோதிட ரீதியில் அவருக்காக எல்லோரும் அழைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகம் கிங் மேக்கர், ஈஸ்வரனுடைய தாசம் பெற்றவர். அப்படிப்பட்ட சனீஸ்வரர் இந்த சொர்ணாசுரரை வழிபடுவது உண்டாமல் லட்சுமி நரசிம்மர், பெருமாளுடைய அவதாரத்தில் லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது. அதாவது லட்சுமியை ஆலிங்கனம் பண்ணபடி மடியிலே வைத்திருப்பார். அப்படிப்பட்ட லட்சுமி நரசிம்மரையோ விஷ்ணு லட்சுமியையோ வழிபடுவது, பிரம்மா சரஸ்வதி வழிபடுவது, தலையெழுத்தை மாற்றும் பிரம்மாவை வழிபடுவது, இவைகளெல்லாம் மிக சிறந்தது. முருகப்பெருமானை வணங்குவது, மகா கணபதியை வணங்குவது, அம்பாள் காளியை வணங்குவது, இவைகளெல்லாம் சனீஸ்வரருக்கு உண்டான ஒரு பாதிப்புகளிலிருந்து நீங்குவதற்கான வாய்ப்புகளாகும். ஆஞ்சநேயரையும் வணங்குவது, இவைகளெல்லாம் அற்புத கடவுள்களாகவும் பரிகாரங்களாகவும் சனிப்பெயர்ச்சியிலே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, இப்போ கடகராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கண்டக சனியாக அவர் இருக்கின்றார். இப்போ ஏற்கனவே அவர் பெயர்ச்சியானது 8ல், அதுவும் கெடுபலன் தான். இப்போது 7இலே இதுவும் கெடுபலன் தான். 8இலே கெடுபலன்கள் அதிகரிக்கும், 7இல் சற்று கெடுபலன்கள் சற்று குறையும். ஆக மொத்தம் உங்களுக்கு அவருடைய சஞ்சாரம் வக்கரத்தில் நன்மை இல்லை. அது நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் உங்கள் ராசிக்கு அவர் பலமாக வேற இருக்கிறார், அந்த சசயோகத்தில் வேற இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அவர் ஏற்கனவே அசுபர், அவர் பலம் ஓங்கி இருக்கிறனால 7ஆம் இடத்தில் ஒரு வக்கர நேரம் கூட்டு முயற்சிகள், வியாபாரங்கள், பங்காளி பந்துக்கள், அவர்களுடைய டீலிங், அவர்களுடைய முயற்சிகள், இதிலெல்லாம் நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். திருமணம் என்று நீங்கள் முயற்சித்தால் அதை தள்ளி போட்டு தான் செய்ய வேண்டும். சனி கண்டிப்பாக தள்ளி போட்டு தான் செய்ய வேண்டும். அது உங்களுக்கு குருபலம் அமையும் காலம், ஜாதகத்தின் நல்ல தசாபுத்தி அமையும் காலம் போக வேண்டும். இந்த காலம் ஒரு நெருக்கடியான காலம். ஆனால் நீங்கள் பொது வாழ்க்கையோ தனது புதிய பணியோ பணம் போட்டு செய்யக்கூடிய தொழில்களோ பிறருக்கான பரிந்துரைகளோ திறமை அரங்கேற்றமோ சொந்தமாக செய்யக்கூடியது எதுவுமோ சரியாக இயங்க. பிறரை நீங்கள் ஜாயிண்டாக மற்றவர்களை பயன்படுத்தினாலும் அவர்களும் உங்களை வைத்து பயனடை நினைப்பார்களே தவிர உங்களுடைய உழைப்போ பணமோ உரிய நேரத்தில் சென்றாலும் அதற்கான நன்மையை நீங்கள் பெற முடியாது. ஆக நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். கிடைப்பதை நினைத்து திருப்திப்பட வேண்டும். எந்த நிலையாக இருந்தாலும் நமக்கு இப்போது இறைவன் கொடுத்திருப்பது இதுவே என்று நீங்கள் சரியாக செயல்பட்டால், யோக்கியாம்சத்துடன் செயல்பட்டால், எந்த ஒரு பாதிப்பிலும் நீங்கள் என்றாகாமல், பரிசீலனை பண்ணாமல், யாருக்கும் பொறுப்பு ஏற்காமல், கோபதாபங்களை குறைத்து கொண்டு இறையருளும் தியானமும் ஜபமும் தொழுகையும் ஆலய வழிபாடும் தர்மம் செய்தால் கண்டிப்பாக கண்டகச்சனியிலிருந்து நீங்கள் நிச்சயமாக தப்பித்துக் கொள்ள முடியும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நீங்கள் கடகராசிக்காரர்கள் ஸ்ரீ வாஞ்சியம் சென்று மகாலட்சுமியே அங்கு வழிபட்ட ஒரு ஸ்தலம். அதனால தான் ஸ்ரீங்கிற எழுத்து முன்னாடி இருக்குது. இன்னொன்று சனீஸ்வரருடைய ஒரு மரண பயத்தை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் அந்த வாஞ்சிநாதராக அங்கே இருக்கின்றார். ஸ்ரீ வாஞ்சியம் ஆசன பைரவர், அந்த பைரவரை சென்று நீங்கள் தரிசிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த ஆசன பைரவர் என்று சொல்லும் அதே போன்று நீங்கள் கற்பக கணபதியை பிள்ளையார் வெட்டி சென்று கற்பக கணபதியை, குடவர கணபதியை, வடக்கு நோக்கி இருக்கக்கூடிய குபேர கணபதியை, அந்த கணபதியையும் நீங்கள் தரிசித்தால் மிகவும் நன்மை. மற்றும் தன் தேவிமாரோடு இருக்கக்கூடிய சிவசக்தி விஷ்ணு லட்சுமியை, அதாவது தாயாரோடு இருக்கக்கூடிய பெருமாள், தாயோடு இருக்கக்கூடிய பெருமாள் பார்த்திங்கன்னா திருப்பதி வெங்கடாஜலபதி அல்லது ஸ்ரீதேவி பூமாதேவியோடு இருக்கக்கூடிய பெருமாளை எந்த ஸ்தலமும் அங்கே சென்று வழிபடுவது. அதே மாதிரி சக்தியோடு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரரை நீங்கள் வணங்குவது யாவும் உங்களுக்கு இந்த கண்டகச்சனியால் வரும் எந்த பாதிப்புகளிலிருந்து நீங்கள் நீங்க முடியும். இது நீங்கள் கடகராசியாக இருப்பதால் இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து பார்ப்பது, நீர், மோர், இளநீர் உங்கள் சக்திக்கு ஏற்ற வகையில் இவற்றை தானம் செய்வது, இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து பார்ப்பது, வெண்மை நிற புஷ்பங்கள் கொண்டு இறைவனை வணங்குவது யாவும் உரிய பரிகாரமே.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.